ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, மனுஷனுக்கும் நம்முடைய தேவாதி தேவன் இயேசு ராஜாவுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னா, மனுஷன் சொன்னதை சொன்னபடி செய்ய மாட்டான். நேரம் காலங்கள் ஆனாலும் செய்ய மாட்டான். ஒரு சிலர் செய்யலாம், ஆனால் எல்லா மனுஷரும் சொல்ல முடியாது. ஆனால் தேவன் மாத்திரம் சொன்னதை சொன்னபடியே செய்கிறவர். சொன்னதை சொன்னபடியே செய்கிறவர் மாத்திரமல்ல, சொன்ன நேரத்திலே செய்கிறவர். ஆனால் மனுஷரிடத்தில் என் அன்பு தெய்வப்பிள்ளை, நீங்கள் ஏதாவது ஒரு உதவிக்குன்னு நீங்கள் போய் கேட்டாக்கா நாளைக்கு இன்றைக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாளையும் தாண்டிடும், அதுக்கு மறுநாளும் தாண்டிடும், அப்புறம் வாரங்கள் மாதங்கள் வருஷங்கள் மாறி போயிடும். ஆனால் கர்த்தர் அப்படியல்ல, சொன்னதை அப்படியே சொல்லுகிறதை அதே நேரத்தில் செய்கிற தேவன். உண்மை. என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ரெண்டாவது அற்புதம், முதல் அற்புதம் கானாவூர் நடந்தது, கலிலேயாவில் உள்ள கானாவூரில் நடந்தது. அதே கலிலேயாவிலே என் அன்பு தெய்வ பிள்ளையே, அவர் வரும்பொழுது இரண்டாவது அற்புதத்தை செய்கிறதை பார்க்கிறோம். அங்கே தான் சொன்னதை சொன்னபடி மாத்திரமல்ல, சொன்ன நேரத்திலே செய்து முடித்தார். என்ன அற்புதம் என் அன்பு தேவ பிள்ளையே! யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் 4வது அதிகாரம் 50வது வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அல்லேலூயா. அவன் ஒரு ராஜா, கலிலேயாவில் உள்ள ஒரு ராஜா. அவனுடைய மகன் மரண அவஸ்தப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து கலிலேயாவுக்குள்ளா வந்திருக்கிறான்னு சொல்லி அறிந்து அவரிடத்தில் ஓடி வந்து என் அன்பு தேவப்பிள்ளை தன்னுடைய மகனுடைய நிலைமையை சொல்லும்போது அவர் ஒரே வார்த்தை சொன்னார், அவன் பிழைத்திருக்கிறான், போகலாம். அவ்வளோதான், போகலாம். எவ்வளோ ஒரு அதிகாரம் உள்ள வார்த்தை, போகலாம். அல்லேலூயா. அவன் அப்படியே புறப்பட்டு போனான். புறப்பட்டு போகிற வேளையிலே என் அன்பு தேவப்பிள்ளை அவனுடைய ஊழியக்காரர்கள், அந்த ராஜானுடைய ஊழியக்காரன் ஒருத்தன் ஓடி வந்து சொல்கிறான், மகன் பிழைத்திருக்கிறான். எப்பொழுது, எந்த நேரத்தில்? நேற்று 7ஆம் மணி நேரத்தில். அப்போ அவன் தன் இருதயத்தில் நினைக்கிறான், இயேசு சுவாமி சொன்ன நேரம், உன் மகன் பிழைத்திருக்கிறான் என்று சொன்ன நேரம் 7ஆம் மணி நேரம் தானே அப்படின்னு சொல்லி அறிந்து அவர்கள் குடும்பமாகவே விசுவாசித்தார்களாம் இயேசு கிறிஸ்துவை. மகன் பிழைத்திருக்கிறான். பிரியமானவர்களே, இதில் ஒரு காரியம் என்னென்ன கஷ்டமான ஒரு காரியம், ராஜா தான், ராஜா இயேசு கிறிஸ்துவை தேடி ஓடி வந்து சொல்லிட்டு அவன் போகும்பொழுது மறுநாள் ஆயிற்று.
என்னது மறுநாள்? எப்படி பாஸ்டர்? அந்த ராஜா கேட்கிறார் பாருங்க, எப்பொழுது? நேற்று 7ஆம் மணி நேரத்தில். அப்ப நேற்று 7ஆம் மணி நேரத்தில் தான் இயேசு கிறிஸ்து உன் மகன் பிழைத்திருக்கிறான் என்று சொன்னார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, அதாவது அவரை பார்ப்பதற்கு நேரம் காலம் மாத்திரமல்ல, தூரங்கள் கூட அவன் யோசிக்காமல் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்திருக்கிறான். இன்னைக்கு நாம பக்கத்திலே சபையை வைத்துட்டு இருக்கிறோம், பக்கத்திலே ஒரு கூட்டம் நடக்குது, பக்கத்திலே ஒரு ஆராதனை நடக்குது, பக்கத்திலே ஒரு ஹீலிங் மீட்டிங், ஏதோ ஒரு ஆண்டவருடைய ஆராதனை நடக்குதுன்னா, ஏன் சரி மற்ற ஆராதனை கூட விட்டுடுங்க, மற்ற சபைகளை கூட விட்டுடுங்க, மற்ற ஊழியங்களை, நம்ம சபையில் நடக்கிற கூட்டங்களிலே, சபை நம்ம ஊரிலே இருக்கும், நம்ம தெருவிலே இருக்கும், பக்கத்து தெருவிலே இருக்கும். ஆனால் போய் உட்கார்றோமா? இயேசுக்கிட்ட போய் நம்ம நிலைமையை சொல்கிறோமா? ராஜாங்க அவன் ஒரு வேலைக்காரனை அனுப்பிச்சா போனாக்கா இயேசு கிறிஸ்துக்கிட்ட போய் சொல்லிட்டு காரியத்தை வாங்கிக்கிட்டு வர முடியும். ஆனால் ராஜாவே வந்து ஏசப்பா கிட்ட வந்து முறையிடுகிறான். பிரியமானவர்களே, அந்த விசுவாசத்தை ஆண்டவர் பார்த்தாருங்க. ராஜாவா இருந்தும் தன் நிலைமையை என் அன்பு தேவ பிள்ளை ஒன்றும் இல்லை என்று சொல்லி அறிந்து இயேசுதான் அப்படி என்கிற ஒரு குறிக்கோளோடு கூட இயேசு கிறிஸ்து கிட்ட வந்த பின்பு அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய மகனுடைய உயிரை கர்த்தர் மீட்டு கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நேரம் காலங்கள் கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு நாள் ஆயிடுச்சுங்க. நேற்று அப்படிங்கிறான் வேலைக்காரன், நேற்று 7ஆம் மணி நேரம் சொல்லி. ஆனால் தடைக்கு ஊந்தா நம்முடைய சபை இருக்குது. அல்லேலூயா. ஏசப்பா ஆலயத்துக்குள்ள வரமா? வருவதே கிடையாது. யாராவது ஒருத்தவங்க ஜெபிப்பாங்க நமக்காக, யாராவது ஒருத்தவங்க நம்ம பிள்ளைக்காக ஜெபிப்பாங்க, யாராவது நம்ம கணவனுக்காக மனைவிக்காக ஜெபிப்பாங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். இல்லவே இல்லை. என் அன்பு தேவ பிள்ளையே, ஒரு நாள் ஆகிறது இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவன் வீடு திரும்புவதற்கு. அல்லேலூயா. ஆனால் நாம தேவன் ஆளுகிற ஆலயமாக இருக்கிற அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளா போவதற்கு ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது, ஒரு 3 நிமிஷம் இருக்காது, நடந்து போனால் ஒரு 10 நிமிஷம் கூட இருக்காது, வண்டியில் போனால் ஒரு நிமிஷம் கூட இருக்காது. அப்போ கூட நம்ம என்ன பண்ணுவது கிடையாது, ஏசப்பா கிட்ட போய் முறையிடுவது கிடையாது. பிரியமானவர்களை, இதிலிருந்து ஒன்று தெரிந்து கொள்ளுவோம். தேவன் சொன்னதை சொன்னபடி செய்கிறவர், சொன்ன நேரத்தில் செய்கிறவர். அவர் விசுவாசி, அவர் மேல் நம்பிக்கையாரு. வேற எதையும் நீ யோசிக்க வேண்டாம், எதையும் நீ எதிர்பார்க்க வேண்டாம். ஏசப்பா மாத்திரம் எதிர்பார், ஏசப்பா கிட்ட மாத்திரம் போய் முறையிடு. சொன்னதை சொன்னபடி மாத்திரமல்ல, சொன்ன நேரத்திலும் உனக்கு அற்புதத்தை செய்து முடிக்க செய்ய அவருக்கு வல்லமை உண்டு. அவர் வல்லவர், அவர் அற்புதமானவர். உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். சொன்னபடியே சொன்ன நேரத்தில் செய்வார். விசுவாசிக்கிறையா? ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அவன் ராஜாவா இருந்தும் ஆண்டவரே ஒரு நாள் ஆகிறதப்பா உம்மை பார்த்து வந்து பேசிட்டு வீடு திரும்புவதற்கு. அப்படிப்பட்ட தொலைவுகள் இருந்தாலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், உம்மிடத்தில் ஓடி வந்து முறையிடுகிறதை பார்க்கிறோம். நாங்களும் ஆண்டவரே எங்கள் பக்கத்தில் உம்முடைய ஆலயத்தை வைத்திருக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்குள்ளே போய் விழுவதற்கு எங்களுக்கு மனதில்லை, போய் முறையிடுவதற்கு எங்களுக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர அருகதை இல்லை, அந்த சிந்தை இல்லை, அந்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பாரம் இல்லை. ஆண்டவரே அதை எங்களுக்கு மொத்தமாக கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். எங்கள் வாழ்க்கையில் ஒரு வார்த்தை சொல்லும், சொன்னதை அப்படியே செய்யும். ஆண்டவரே, நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். நாளை பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா, குமார், பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஒரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரும் உம்முடைய சமூகத்துக்குள்ள ஓடி வந்து ஆண்டவரை முறையிட கர்த்தர் கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.